நெற்பயிரில் எலிகளை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் குறித்து நமது கடையர் டிவியில் மக்களுக்காக. விவசாயத்தில் இயற்கை பல நன்மைகளை தருவது போல சில தீமைகளையும் தந்து விடுகிறது. அவற்றில் ஒன்றுதான் இந்த எலி தொல்லை. நாம் புயல், மழை போன்ற இயற்கை இடர்பாடுகளை எதிர்கொண்டு பயிர் தொழிலில் விளைச்சல் வரைக்கும் முன்னேறினாலும் அவற்றை எலித்தொல்லையில் இருந்து பாதுகாக்க கடுமையாக போராட வேண்டியதாக இருக்கிறது. சுமார் மூணு கோடி ஆண்டுகளுக்கு முன்பே பூமியில் தோன்றிய நுட்பமான அறிவும் தந்திரமும் கொண்ட சூழ்நிலைக்கு தகுந்தவாறு வாழும் தன்மை கொண்ட உயிரினமான இந்த எலிகள் நெல், மணிலா உள்ளிட்ட பல பயிர்களை கபலீகரம் செய்து விடுகிறது. எலிகளால் மட்டும் உணவு தானிய உற்பத்தியில் மூன்றில் ஒரு பங்கு சேதப்படுத்தப்படுகிறது. அதாவது எலிகளால் இருபத்தஞ்சு சதவீதம் வரை பயிர்களில் மகசூல் பாதிப்பும், சேமிப்பு கிடங்குகளில் முப்பது சதவீதம் வரை உணவுப் பொருட்கள் சேதமும் உண்டாவதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. எலிகள் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை உயிர் வாழும். எலிகளின் இனப்பெருக்கம் மிகவும் ஆச்சரியமானது. எலிகளின் தாயின் வயிற்றில் இருக்கும் காலம் வெறும் இருபத்தஞ்சு நாட்கள்தான். இருபத்தி ஆறாம் நாள் உலகை காண ஓடோடி வந்து விடுகிறது. இவற்றின் வளர்ச்சியும் மிகவும் அபாரமானது. பிறக்கும்போது பார்க்க பரிதாபமாக இருக்கும். இவை வெகு சீக்கிரம் இரண்டே மாதத்தில் முழு வளர்ச்சியடைந்து விடுகிறது. குட்டி போடுவது எலிகளுக்கு மிகவும் சாதாரண விஷயம். ஆண்டுக்கு ஐந்து முதல் ஆறு முறை குட்டிகளை ஈனும். ஒரு ஈத்திற்கு ஆறு முதல் பத்து குட்டிகள் வரை ஈனும். குட்டி போட்ட மறுநாளே சுறுசுறுப்பாக தனது அன்றாட வேலைகளில் இறங்கிவிடும். தாய் எலி எலிக்குட்டி பிறந்த பத்து நாட்களிலேயே பல் வளர ஆரம்பித்துவிடும். அவற்றின் பல் வளர்ச்சி மிகவும் அசுரத்தனமானது. பற்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த எலிகள் பயிர்கள், உணவுப் பொருட்கள், குழாய்கள், மரப்பலகைகள் உள்ளிட்ட திடப்பொருள்கள் அல்லது கண்ணில் படும் ஏதாவது ஒன்றை கடித்து குதறிக்கொண்டே இருக்கும். இந்தியாவில் நூற்றி நான்கு வகையான எலி இனங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அவற்றில் தமிழகத்தில் விளைநிலங்கள், வீடுகள் மற்றும் தானிய சேமிப்பு கிடங்குகளில் கரவெளி அல்லது வயலெலி, புல்லெலி, வெள்ளெலி, வயல் சுண்டெலி, கல்லெலி, கிண்ணலி, பெருச்சாளி, வீட்டெலி, வீட்டு சுண்டெலி, தென்னை எலி போன்ற சுமார் பத்து வகையாக இருக்கிறது. இவற்றுள் வயலெலி அல்லது கரம்பெலி, புல்லெலி, வயல் சுண்டெலி ஆகிய மூவகை எலிகள்தான் நெற்பயிரை தாக்கி சேதம் விளைவிக்கிறது. நெற்பயிரில் எலிகளால் உண்டாகும் சேதம் பற்றி நாம் பார்க்க பார்த்தால் நெற்பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவத்திலையும் தாக்குதல் காணப்படும். நாற்று நட்ட சில நாட்களிலேயே எலிகளின் தாக்குதல் தொடங்கி கதிர் உருவாகும் வரை காணப்பட்டாலும் நெல்மணிகள் உருவாகும் தருணத்தில் மிக அதிகமாக காணப்படும். இளம் நாற்றுகளையும் கடித்து சேதம் உண்டாக்கும். இவற்றினால் உண்டாகும் சேதம் வரப்பு ஓரங்களில் காணப்படாது. வயலின் நடுவிலேயோ அல்லது இரண்டு முதல் நாலு மீட்டர் உட்புறத்திலேயோ இருக்கும். கதிர் உருவாகும் சமயத்தில் நெல் மணிகளை உண்டு சேதப்படுத்தும் இவை பின்பு நெல் கதிர்களையும் வெட்டி தங்கள் வலைகளில் சேமித்து வைக்கும். ஒரு வலையில் ஒன்று முதல் நான்கு கிலோ வரை தானியங்கள் சேமித்து வைக்கும். இனப்பெருக்கமானது வருடம் முழுவதும் இருந்தாலும் வெயில் காலத்தில் குறைவாகவும் அக்டோபர், டிசம்பர் மற்றும் கதிர் பிடிக்கும் சமயத்தில் அதிகமாகவும் இருக்கும். பயிர் சாகுபடி செய்வதற்கு முன்பு வரப்புகளை வெட்டி எலிகளை பிடித்து அழிக்க வேண்டும். வயலை உழவு செய்வதற்கு முன்பு வயலில் காணப்படும் எலி வலைகள் அனைத்தும் மூழ்கும் அளவிற்கு தண்ணீரை நிரப்பி ஒரு சில நாட்கள் நிறுத்தி வைக்க வேண்டும். இதனால் எலிகள் மூச்சு திணறி இறந்துவிடும். எலிகள் வலைகளை அமைக்க முடியாதபடி குறுகிய வரப்பிலேயே அமைக்க வேண்டும். வயலுக்கு அருகாமையில் வைக்கோல் போர் அமைக்கக்கூடாது. வயல்களிலும் வரப்புகளிலும் சிறு செடிகளோ களைகளோ இல்லாமல் அழிக்க வேண்டும். நாற்றுகளை நெருங்க விடாமல் அதிக இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். வயலைச் சுற்றி கொத்தவரங்காய், இஞ்சி போன்ற பயிர்கள், கற்றாழை மற்றும் கிளசிடியா செடிகளை பயிரிடுவதன் மூலம் அவற்றின் வாசனைக்கு எலிகள் நெருங்கி வராது. வயல்வெளிகளில் ஒன்று புள்ளி இரண்டு முதல் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயர மூங்கில் குச்சியை நட்டு அதன் முனைப்பகுதியில் வைக்கோலை சுற்றி வைக்க வேண்டும். அல்லது தேங்காய் மட்டையினை செருகி வைக்கலாம். ஆங்காங்கே கோட்டான் எனப்படும் வெள்ளை ஆந்தை இரவில் வயலில் வந்து அமர்ந்து எலிகளை பிடித்து உண்ணும். ஒவ்வொரு கோட்டானும் தினந்தோறும் ஒன்று முதல் மூன்று எலிகள் வரை பிடித்து உண்ணும். தஞ்சாவூர் கிட்டி. தஞ்சாவூர் கிட்டியானது மூங்கில் கொம்புகளால் செய்யப்பட்டவை. இவற்றை வளையும் திறனுள்ள மற்ற மரக்குச்சியினாலும் செய்து பயன்படுத்தலாம். வயல் வரப்பில் இருந்து ஒன்று ஒன்றிலிருந்து மூன்று மீட்டர் இடைவெளியில் பயன்படுத்த வேண்டும். இருபுறமும் வைக்கோல் மீது நெட் பொரியை இட்டு மாலை நேரத்தில் வயலில் வைக்க வேண்டும். பொரியை கடந்து செல்ல முயலும்போது எலி நெரித்து கொல்லப்படுகிறது. ஒரு வயலில் இரண்டு முதல் நான்கு நாட்கள் வரை மூங்கில் பொறிகள் வைத்து எலிகளை பிடிக்க வேண்டும். பொரியுணவு வைக்காமல் இவற்றின் எலிகள் நடமாடும் பாதையில் வைத்து எலிகளை அழிக்கலாம்.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் இந்த பொறியானது நெல் வயலில் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு ஏக்கருக்கு எலியின் தாக்குதலை பொறுத்து ஐம்பது முதல் நூறு பொறிகள் வரை பயன்படுத்தினால் எலிகளை சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும். எலிக்கிட்டியை எலிவெட்டி தூர்கள் கீழே கிடக்கும் இடம், எலி புழுக்கைகள் வயலில் கிடைக்கும் இடம், நெருக்கமாக பயிர்கள் காணப்படும் இடம் ஆகிய இடமாக பார்த்து வைக்கும் பொழுது சிறப்பான கட்டுப்பாடு கிடைக்கும். இதற்கு சுற்றுச்சூழலுக்கு எந்தவித மாசும் ஏற்படுத்தாதது, எளிய மற்றும் பாதுகாப்பான முறையாக இருக்கிறது. சிங்க் பாஸ்பைடு அல்லது பல ஆண்டுகளாக நாற்பத்தி ஏழு ரெண்டு புள்ளி ஒன்று அதாவது அரிசி பொறி சிங்க் பாஸ்பைடு ஒரு சதவீதம் தேங்காய் எண்ணெய் அதாவது எலிக்கொல்லியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது கருமை நிற தூளாக பூண்டு வாசனையுடன் இருக்கும். வயல் எலிகளை கொல்வதற்கு இரண்டு சதவீத விஷ உணவாக உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது. விஷ உணவோடு சென்று இரைப்பைக்குள் அடை அடைந்த சிங்க் பாஸ்பைடு அங்குள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோடு வினைபுரிந்து பாஸ்பின் என்ற வாயுவை வெளிப்படுத்துகிறது. இந்த வாயு நரம்புகளை தாக்கி மரணத்தை உண்டாக்குகிறது. அதனால் எலிகள் இந்த மருந்தை உட்கொண்டவுடன் இறந்து விடுகிறது. மாமிச பட்சிகளான ஆந்தை, கழுகு, கோட்டான், பாம்பு, காட்டுப்பூனை, நாய், கீரிப்புள்ளை, பருந்து முதலியன எலிகளை கொன்று உண்கிறது. காட்டுப்பூனைகளும் சிறுகாது ஆந்தைகளும் எலிகளை அழிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனெனில் இவை இரண்டுமே எலிகள் நடமாடும் இரவு நேரங்களில்தான் அதிகமாக நடமாடுகிறது. புள்ளிக்கோட்டான் வகை சுண்டெலிகள் சிறிதாக இருப்பதனால் மிக அதிகமாக பிடித்து உண்கின்றது. இவை நமது வயல்களில் ஓரம் நடமாடினால் எலிகளை வெகுவாக கட்டுப்படுத்திவிடும். போன்ற விவசாயத்திற்கு பயனுள்ள தகவல்களை நமது கடையர் டிவி பொதுமக்களுக்காக.